வணக்கம். மற்றுமொரு காணொளியில உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைய தினம் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, அஸ்வெசும தொடர்பாக ஒரு புதிய அப்டேட் வந்துட்டு கிடைச்சிருக்குது. இப்ப நீங்க உங்களுடைய ஸ்டேட்டஸை வந்து செக் பண்ணி பார்க்கக்குள்ள தெரியும், ஒவ்வொரு மாதங்களுமே வந்துட்டு நிறைய புது அப்டேட் எல்லாம் வந்த வண்ணமே இருக்கு. அதே போல இந்த மாதமும் ஒரு புது அப்டேட் வந்து கிடைச்சிருக்குது அஸ்வெசும தொடர்பாக. அது என்ன அப்டேட்ன்றதையும், அதை தொடர்ந்து நேற்றைய தினமே வந்துட்டு, நேற்றைய தினம் அதுக்கு முதல் நாளெல்லாம் வந்துட்டு எனக்கு நிறைய கோல் வந்திருந்தது. என்ன விஷயம் அப்படின்னு சொன்னா, இந்த 15ஆம் தேதி பணம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அது என்ன விஷயம், என்ன மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்துட்டு இதே ஒரு கேள்வியை தான் வந்து கேட்டிருந்தீங்க. அப்ப நிறைய பேர் வந்துட்டு இந்த ஒரு கேள்வியை கேட்டதால 15ஆம் தேதி வழங்கப்பட்டதா, எப்ப வழங்கப்பட போகுது, இதை பத்தி ஜனாதிபதி என்ன சொல்லியிருக்கிறாரு, இந்த விஷயங்களையுமே வந்துட்டு நாங்க இந்த காணொலியில வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னால நீங்க இன்றைக்கு தான் இந்த சேனலுக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தொடர்ந்து பேசலாம். முதல்ல வந்துட்டு நான் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். என்ன விஷயம் அப்படின்னு சொன்னா, ஒவ்வொரு காணொளிகளையுமே வந்துட்டு நான் குறிப்பிடுறது என்ன விஷயம் என்று சொன்னா, இப்ப நிறைய ஒவ்வொரு மாதமுமே வந்துட்டு அஸ்வெசும கொடுப்பனை வந்து கிடைக்கப்பெறக்கூடிய அந்த திகதி தொடர்பாக நிறைய பேருக்கு நிறைய கேள்விகள் இருக்கு. எப்ப கிடைக்கும் என்ற விஷயத்தையும் கேட்டுட்டு இருக்கீங்க, எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. ஒவ்வொரு மாசமுமே வந்துட்டு உங்களுக்கு தொடர்ச்சியாக அந்த கொடுப்பனவு கிடைத்தாலும் கூட ஒவ்வொரு மாதமுமே வந்துட்டு நீங்க என்ன கேட்பீங்க, காசு வந்துட்டாங்களா, காசு வந்துட்டுதா, காசு போட்டிருக்குதா, இந்த விஷயத்த வந்துட்டு நீங்க தொடர்ச்சியா கேட்டுட்டே தான் இருக்கீங்க. அந்த ஒரு காரணத்துக்காக நானும் இந்த விஷயத்த வந்து நிறைய பேருக்கு நிறைய காணொலியில சொல்லிட்டே இருக்கேன். என்ன விஷயம் அப்படின்னு சொன்னா, உங்களுடைய கொடுப்பனவு வந்துட்டு அதாவது ஒவ்வொரு மாதமும் நடுப்பகுதியில தான் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். ஆரம்பத்துல கொடுப்பனவு கிடைத்திருக்கக்கூடிய காலங்களை வந்து நாங்க ஒப்பிட்டு பார்க்க தெரியும். ஒவ்வொரு மாதமும் நடுப்பகுதிக்குள்ள கிடைக்கும். குறிப்பாக வந்து 15ஆம் தேதியில இருந்து 25ஆம் தேதிக்குள்ள உங்களுடைய கொடுப்பனவுகள் வந்துட்டு பெரும்பாலும் கிடைத்து விடும் அப்படின்னு சொல்லியே சொல்லலாம். இந்த மாதமும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு 15ஆம் தேதிக்கு முன்னரே வந்துட்டு உங்களுடைய கொடுப்பனவுகள் வந்து வைப்பிலிடப்பட்டிருந்தது. அப்போ ஒவ்வொரு மாதங்களுமே வந்துட்டு அது கொடுப்பனவு வழங்கப்படக்கூடிய திகதி என்றது வந்துட்டு ஒரு நிலையான திகதியாக இல்லை. இத்தனையாம் திகதி தான் உங்களுடைய கொடுப்பனவு வரும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியான எந்த ஒரு திகதியுமே வந்துட்டு எங்களால சொல்ல முடியாது. அது மட்டும் இல்லாம இந்த கடந்த மாதத்துல பாத்துருந்தீங்க அப்படின்னு சொன்னா தெரியும், நீங்க உங்களோட பணத்தை வந்து கைகள்ல எடுக்கிறதுக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த நாட்களுமே வந்து அதிகரிச்சிருந்ததை பார்க்கக்கூடியதா இருக்கும். உங்களுடைய அஸ்வெசும கணக்குக்கு வந்த பணத்தை 2 நாட்களுக்கு பிறகு நீங்க எடுக்கக்கூடியதாக இருந்திருக்கு. கடந்த மாதத்துல வந்துட்டு அது 4 நாளாக கொஞ்சம் அதிகரிக்கப்பட்டிருந்தது. சில காரணங்களால அப்படி உங்களுக்கு அதிகரிக்கப்பட்டு அந்த பணம் கிடைத்திருந்தது. கிடைக்காம எங்கேயுமே போகாது. உங்களோட பணம் உங்களுக்கு கிடைக்க வேணும் என்று இருக்கக்கூடிய உங்களுடைய பணம் உங்களுக்கு கிடைத்தே ஆகும். அது தாமதமாகுமே ஒழிய கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது.
இப்ப இந்த ஒரு விஷயத்த வந்து நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். இதோட சேர்த்து இன்னொரு விஷயத்த சொல்லணும் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த 2500 ரூபாய் 5000 ரூபாய் கொடுப்பனவு சம்பந்தமாக நான் ஒரு காணொளி வந்து பதிவிட்டிருந்தேன். நான் இந்த ஒரு காணொலியை பார்த்துட்டு எனக்கு நிறைய பேர் வந்துட்டு நேற்றைய தினம், அதற்கு முதல் நாள் இந்த மாதிரி நிறைய கோல் எல்லாம் வருது. என்னன்னு சொன்னா, நீங்க 15ஆம் தேதி கொடுப்பனவு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க, எங்களுக்கு கொடுப்பனவு வரலன்ற மாதிரியான கேள்விகள் வந்து நிறைய இருந்தது. இந்த ஒரு விஷயத்தை நான் தெளிவுபடுத்திட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். நான் எந்த ஒரு விஷயத்தையுமே வந்துட்டு நான் ஊகிச்சோ எந்த கற்பனையிலேயோ உங்களுக்கு சொல்ல வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லை. இது வந்து சுற்றறிக்கையின் பிரகாரம் தான் இந்த ஒரு விஷயத்தை வந்து நான் உங்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கிறேன். அது என்ன சுற்றறிக்கைன்றதை வந்து நீங்க இந்த திரையில பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதுல வந்துட்டு நீங்க பாருங்க, இந்த லைனை நீங்க தயவு செய்து ஒருக்கா பார்த்துட்டு போங்க. இந்த ஒரு இடத்துல ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த இடத்துல என்ன சொல்லிருக்கு அப்படின்னு சொன்னா, பின்வரும் அட்டவணையில் குறிப்பிடப்பட்டுள்ள அஸ்வெசும நலன்புரி நன்மைகள் வழங்கல் திட்டமானது 2024 ஜூன் மாதம் 15ஆம் திகதியிலிருந்து செயற்படுத்தப்படும் என பிரகடனம் செய்கிறேன். இந்த ஒரு லைனை வந்துட்டு நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா தெரியும், இந்த திட்டம் வந்து 15ஆம் திகதியிலிருந்து ஜூன் மாதம் 15ஆம் திகதியில இருந்து தான் செயற்படுத்துறதுக்கு வந்து ஆரம்பிக்க போகுது. 15ஆம் திகதியில இருந்து தான் ஸ்டார்ட் பண்ண போறதா சொல்லியிருக்கிறாங்க ஒழிய, உங்களுக்கு 15ஆம் திகதியே வந்துட்டு உங்களுடைய வங்கி கணக்குல பணம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படல. இப்ப 15, 16 வந்துட்டு சனி ஞாயிறு, அது ஒரு விடுமுறை நாள் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். அதை தொடர்ந்து வந்துட்டு இன்றுமே வந்துட்டு விடுமுறை நாளாக இருக்குது. அப்ப இனிதான் வந்துட்டு அந்த ஒரு வேலை திட்டத்தை வந்து அவங்க ஆரம்பிக்கலாம். ஆரம்பித்து உங்களுக்கு பணம் இனி வரக்கூடிய காலங்கள்ல கிடைக்கலாம்ன்றதை வந்து புரிஞ்சுக்கோங்க. அப்ப அரசாங்கம் சொல்லியிருக்கக்கூடிய இந்த ஒரு விஷயத்த சுற்றறிக்கையின் பிரகாரம் தான் வந்துட்டு நான் உங்களுக்கு இந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறேனே ஒழிய, நான் என்னுடைய கற்பனையில ஊகத்துல வந்துட்டு உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்தையுமே சொல்லல. அது என்ன அட்டவணைன்றதையுமே வந்துட்டு நீங்க திரையில பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதுதான் வந்துட்டு அந்த ஒரு அட்டவணையில குறிப்பிடக்கூடிய விஷயம். இந்த அட்டவணையை தான் வந்துட்டு அவங்க இந்த அட்டவணையில இருக்கக்கூடிய இந்த விஷயத்தை தான் வந்து அவங்க 15ஆம் தேதியில இருந்து செயற்படுத்த போறதா வந்து சுற்றறிக்கையில வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது என்ன விஷயம்ன்றதை வந்து நான் தெளிவா வந்துட்டு இதுக்குன்னு சொல்லி ஒரு தனியான காணொலியை வந்து பதிவிட்டிருக்கிறேன். இது வந்து அந்த 2500 ரூபாய் 5000 கொடுப்பனவு தொடர்பான ஒரு காணொலி. உங்களுக்கு அந்த 2500 ரூபாய் 5000 அதிகரிக்கப்பட்டு 30,000 ரூபாய் 6 மாதத்துக்கும், அதே போல 5000 கொடுப்பனவு 3 மாதத்துக்கும் சேர்த்து 15,000 ரூபாயாக வழங்கப்படக்கூடியதாக தான் இதுல குறிப்பிட்டிருக்குது. அப்ப இந்த ஒரு விஷயத்த வந்து நான் தெளிவா சொல்லியிருக்கிறேன். இதுலயுமே வந்துட்டு நான் உங்களுக்கு சொல்ல விரும்பல. அதை நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இது தொடர்பான முழுமையான தெளிவு வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். அதை தொடர்ந்து ஆரம்பத்துல சொல்லியிருந்தது போல அஸ்வெசுமேல வந்துட்டு ஒரு புதிய அப்டேட்டுமே வந்துட்டு கிடைச்சிருக்கு. நீங்க பார்க்கும் போதுமே தெரியும், ஒவ்வொரு காலத்திலையும் ஒவ்வொரு மாதங்கள்லையும் வந்து நடுப்பகுதியில புது புது அப்டேட்டுகள் வந்துட்டு கிடைக்கக்கூடிய மாதிரி இருந்தது. இதுக்கு முன்னதாக கிடைத்திருக்கக்கூடிய அப்டேட்டை பார்த்திருப்பீங்க. Not selected for அஸ்வெசும அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. அதுக்கு முதல் வந்து Strike off, இந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்திலையுமே ஒவ்வொரு அப்டேட்டுகள் வந்துட்டு வந்துட்டே இருக்குது. அதை தொடர்ந்து இந்த மாதம் ஒரு புதிய அப்டேட் கிடைச்சிருக்குது. என்ன அப்படின்னு சொன்னா, விண்ணப்பதாரருடைய தொலைபேசி இலக்கத்தை வந்து அதுல இணைச்சிருக்கிறாங்க. உங்களுடைய இலக்கத்துக்கு வந்து தொலைபேசி எண்ணுக்கு வந்துட்டு உங்களுக்கு மெசேஜ் எல்லாம் வந்திருந்தது வந்து குறிப்பிடத்தக்கது. நீங்க அஸ்வெசுமைக்கு தெரிவாக இல்லை, நீங்க தெரிவாக இருக்கிறீங்க, உங்களோட கடிதத்தை போய் பெற்றுக்கொள்ளுங்க, இந்த மாதிரியான நிறைய குறுஞ்செய்திகள் வந்து உங்களுடைய தொலைபேசி இலக்கத்துக்கு வந்திருக்கும். அந்த ஒரு காரணத்துக்காகவும் இனி வரக்கூடிய காலங்கள்ல வந்துட்டு உங்களுக்கு தொடர்பு கொள்ளவும் உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்குமான ஒரு வேலைப்பாடாகவும் வந்துட்டு இது அமையலாம் அப்படின்னு சொல்லித்தான் எதிர்பார்க்கப்படுது. அதனால நீங்க போயிட்டு செக் பண்ணிக்கோங்க, நீங்க என்ன தொலைபேசி இலக்கத்தை கொடுத்துருக்கிறீங்க, அது ஒர்க் பண்ணுதா அல்லது அதை வந்து நீங்க பாவிக்கக்கூடிய நம்பரா இருந்தா ஓகே, இல்ல அப்படின்னு சொன்னா அதுக்கான செயல்முறைகளை வந்து செயற்படுத்துறதுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கையுமே வந்துட்டு செய்து கொள்ளுங்க. இந்த ஒரு நம்பருக்கு தான் வந்துட்டு இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு குறுஞ்செய்திகள் அறிவித்தல்கள் வந்து கிடைக்கப்பெறலாம். இந்த நம்பரை வந்துட்டு நீங்க இப்ப பிழையான நம்பரை, பாவிக்காத நம்பரை, இல்லாட்டி இப்ப கொடுத்து அது பாவனையில இல்லாம இருக்கக்கூடிய நம்பர் எல்லாம் நீங்க மாத்தணும் அப்படின்னு சொன்னா மீளாய்வு நடக்க போகுது, அந்த டைம் மாத்தலாம். இல்ல அப்படின்னு சொன்னா உங்களோட பிரதேச செயலகத்துக்கு போயிட்டு அந்த உத்தியோகத்தர்களோட பேசி அவங்களின் ஊடாக வந்து உங்களுடைய தொலைபேசி இலக்கத்தை மாற்றத்துக்கான அந்த வழிமுறைகளை வந்து செயற்படுத்தி கொள்ளலாம். இந்த ஒரு விஷயம்தான் வந்து தற்போது அஸ்வெசும தொடர்பாக கிடைத்திருக்கக்கூடிய புதிய அப்டேட்டாக இருக்குது. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, அஸ்வெசும இரண்டாம் கட்ட கொடுப்பனவுக்காக விண்ணப்பித்திருக்கக்கூடியவர்கள் இவங்களுடைய வேலைப்பாடுகள் வந்துட்டு மெதுவாக ஆரம்பிச்சுட்டு இருக்குது. இவங்களை வந்து யாருமே வந்து இன்னுமே தெரிவு செய்யப்படல. அந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் வந்துட்டு இரண்டாம் கட்ட கொடுப்பனவுக்குரிய விண்ணப்பத்தை லிஸ்ட்டை வந்து பேர் பட்டியலை பார்க்கலாமான்ற விஷயங்களை எல்லாம் கேட்குறீங்க. இனிமே வந்துட்டு அவங்களுடைய வீடுகளுக்கு போய் பார்த்து அவங்களுக்கு HS number, அதாவது QR code எதுவுமே கொடுக்கல. அதெல்லாம் கொடுத்து நீங்க செலக்ட் பண்ணப்பட்ட பிறகுதான் உங்களுக்கு அந்த பெயர் பட்டியலே கிடைக்கும். இது தொடர்பான ஒவ்வொரு படிமுறையும் தொடர்பாக, அதாவது உங்களோட வீட்டை வந்து பார்க்கறது, QR code தாரது, அந்த சுட்டிகள், இந்த விஷயங்கள், அதுக்கு பிறகு உங்களுக்கு பெயர் பட்டியல் வர்றது, நீங்க அதுக்கு பிறகு என்ன செய்ய வேணும், கடிதம் எடுத்து வங்கி கணக்கு, இப்படி அந்த தொடர்பாக முழு விவரங்களுமே அடங்கிய ஒரு காணொலியுமே வந்துட்டு பதிவிட்டிருக்கிறேன். அதையுமே நீங்க பார்த்துக்கொண்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு உதவியாக இருக்கும் உங்களுடைய வீடுகளை வந்து பார்க்கின்ற நேரத்துல வந்துட்டு. அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பாக புதிய அப்டேட்டுகள் வருகின்ற சந்தர்ப்பத்துல வந்துட்டு நிச்சயமாக அறிய தர்றதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். இதுல இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னன்னு சொன்னா, நீங்க வீடியோ வந்துட்டு ஃபுல்லா பார்க்காம ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பாக்குறதாலதான் நான் சொல்ல வர விஷயம் வந்துட்டு உங்களுக்கு தெளிவாவே புரியுதில்லை அப்படின்னு சொல்லி தான் நான் நினைக்கிறேன். அடுத்தது நிறைய பேர் வந்துட்டு தம்ப்நெயில்ல கொடுத்திருக்கக்கூடிய அந்த ஹெடிங்கை மட்டுமே பார்த்துட்டு வீடியோவே பார்க்காம நீங்க இப்படி சொல்லியிருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு போட்டோ போட்டு என்கிட்ட கேள்வி கேட்குறீங்க. அது சம்பந்தமா தான் முழு தெளிவையுமே வந்துட்டு நான் காணொலியில வந்துட்டு பதிவிட்டிருக்கிறேன். நான் அதை யாருமே பாக்குறதும் இல்லை. நான் ஒரு விஷயத்த 15ஆம் தேதின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த குறிப்பிட்டா, நான் வேற காணொலியில வேறொரு விஷயமாக பேசியிருக்கக்கூடிய அந்த 15ஆம் தேதி எல்லாம் எனக்கு நீங்க வந்து வீடியோ போட்டுட்டு நீங்க இப்படி சொல்லியிருக்கிறீங்களேன்னு வீடியோவை பார்க்காம எனக்கு போட்டோ போட்டுட்டு கேக்குறீங்க.
அதனால எல்லாருக்குமே வந்துட்டு தனித்தனியா சொல்ல முடியாது என்ற காரணத்தால தான் வந்துட்டு புதிய அப்டேட் கிடைக்கும் போது உடனடியாக உங்களுக்கு அறிய தர்றேன். அதனால காணொலியை வந்து தயவு செய்து ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. அப்பதான் உங்களுக்கு நான் என்ன சொல்ல வாரேன் என்ற விஷயம் வந்துட்டு தெளிவாக புரியும். இந்த ஒரு காணொலியை நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா இந்த விஷயம் நிறைய பேருக்கு தெரியாம இருக்கலாம். புதிதாக கிடைத்திருக்கக்கூடிய அப்டேட்டுமே வந்துட்டு நிறைய பேருக்கு தெரியாம இருக்கலாம். இனிமேல் இந்த தொலைபேசி இலக்கம் வந்துட்டு ரொம்பவே அவசியம். அதுவும் நீங்க பாவிக்கக்கூடிய அந்த தொலைபேசி இலக்கத்தை கொடுத்திருக்கிறீங்களான்றதை செக் பண்றதுமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால இந்த ஒரு காணொலியை பார்க்கிறவங்க அவங்களுடைய உறவுகளுக்கு வந்து இந்த காணொலியை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுமே வந்துட்டு செக் பண்ணி பார்க்கட்டும். எப்படி செக் பண்ணி பார்க்கறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காணொலியில வந்து நான் குறிப்பிட்டிருக்கிறேன். அதுக்கான லிங்கையுமே நான் கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷன்ல, அதையும் போயிட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மற்றும் ஒரு புதிய அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.